கிறிஸ்துவ ஜீவியத்தில் விசுவாசிகளுக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை நடந்தால் சில பேர் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவாங்க.
ಕ್ರೈಸ್ತದ ಜೀವನದಲ್ಲಿ ವಿಶ್ವಾಸಿಗಳಿಗೆ ಯಾವುದಾದರೂ ಒಂದು ಒಳ್ಳೆಯ ಕಾರ್ಯ ಸಂಭವಿಸುವಾಗ ಕೆಲವರು ಕರ್ತರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಸಲ್ಲಿಸ್ತಾರೆ.
அப்படி அல்ல, அது வேதம் சொல்லுகிற நன்றி செலுத்துதல் கிடையாது.
ಆ ರೀತಿಯಾಗಲ್ಲ. ಆ ಒಂದು ವಿಷಯ ಸತ್ಯವೇದ ಹೇಳುವಂತ ಕೃತಜ್ಞತೆಯನ್ನು ಸಲ್ಲಿಸುವಂಥದ್ದು ಅಲ್ಲ.
அப்படிப்பட்ட இருதயமாய் நாம் இருக்கக்கூடாது.
ಆ ರೀತಿಯಾದ ಹೃದಯವುಳ್ಳವರಾಗಿ ನಾವು ಇರಲೂಬಾರದು.
சூழ்நிலை நம்மை நடத்தக்கூடாது.
ಸಂದರ್ಭಗಳು ನಮ್ಮನ್ನ ನಡೆಸಬಾರದು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
சில நேரம், சில காலம், சில சூழ்நிலை நம்மை டைரக்ட் பண்ணக்கூடாது.
ಕೆಲ ಸಮಯ, ಕೆಲ ಸಂದರ್ಭಗಳು ನಮ್ಮನ್ನ ನಡೆಸಬಾರದು.
சம்பவங்கள், ஆண்டவர் நன்மை பண்ணிட்டாரு, அற்புதம் பண்ணிட்டாரு, இப்ப நன்றி சொல்லு.
ಆ ದೇವರು ನನಗೆ ಅದ್ಭುತಗಳನ್ನು ಮಾಡಿದ್ರು, ದೇವರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸು.
இந்த சூழ்நிலை உன்னை காப்பாத்தினாரு, நன்றி சொல்லு.
ಈ ಒಂದು ಸಂದರ್ಭದಿಂದ ದೇವರು ನನ್ನನ್ನು ಕಾಪಾಡಿದ್ರು, ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸು.
ஸோ காலம், நேரம், அவகாசம், சூழ்நிலை இதெல்லாம் வைத்து நன்றி செலுத்துதல் கிடையாது.
ಕಾಲ, ಸಮಯ, ಅವಕಾಶ, ಸಂದರ್ಭ ಇವುಗಳನ್ನೆಲ್ಲವನ್ನ ಇಟ್ಟುಕೊಂಡು ನಾವು ಸ್ತೋತ್ರ ಸಲ್ಲಿಸುವಂತವರಲ್ಲ.
ஒன்றுமே நடக்கவில்லை என்றாலும்
ಯಾವ ಕಾರ್ಯವೂ ನಡೆಯಲಿಲ್ಲ ಅಂದರು
கர்த்தர் நல்லவர், அதற்காய் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ಆಮೇನ್, ದೇವರು ಒಳ್ಳೆಯವರಾಗಿದ್ದಾರೆ, ಅದಕ್ಕಾಗಿ ಅವರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸಬೇಕು.
இதை தாண்டி என்ன காரணம் இருக்கு அவருக்கு நன்றி சொல்வதற்கு?
ಇದನ್ನ ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಯಾವ ಕಾರಣ ಇದೆ ಅವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಸಲ್ಲಿಸುವುದಕ್ಕೆ?
ஆண்டவர் ஒண்ணுமே செய்யலையே,
ದೇವರೇ, ನೀನು ನನಗೇನು ಮಾಡಿಲ್ವೇ?
அற்புதம் ஒன்றும் செய்யல, காப்பாத்தல, நல்ல வேலையை கொடுக்கல, நல்ல வருமானத்தை கொடுக்கல, ப்ரமோஷன் இல்லை, குழந்தைய கொடுக்கல, கல்யாணம் ஆகல, டிலே ஆகுது, அற்புதம் நடக்கல, நான் ஏன் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும்?
ಅದ್ಭುತ ಏನು ಮಾಡಿಲ್ಲ, ಕಾಪಾಡ್ಲಿಲ್ಲ, ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಕೊಡ್ಲಿಲ್ಲ, ಒಳ್ಳೆ ವರಮಾನ ಕೊಡ್ಲಿಲ್ಲ, ಪ್ರಮೋಷನ್ ಇಲ್ಲ, ಮಗು ಕೊಡ್ಲಿಲ್ಲ, ಮದುವೆ ಆಗಿಲ್ಲ, ಡಿಲೇ ಆಗ್ತಾ ಇದೆ, ಅದ್ಭುತ ನಡೀತಾ ಇಲ್ಲ, ನಾನು ಯಾಕೆ ದೇವರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸಬೇಕು?
அப்படிப்பட்ட விசுவாசி எதினாலே நடத்தப்படுகிறான்னு கவனியுங்க.
ಆ ರೀತಿಯಾದ ವಿಶ್ವಾಸಿ ಯಾವುದರ ಮುಖಾಂತರ ಅವನು ನಡೆಸಲ್ಪಡ್ತಾ ಇದ್ದಾನೆ ಅನ್ನೋದನ್ನ ಗಮನಿಸಿ.
சர்க்கம்ஸ்டான்சஸ், சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் நேரங்களும் சீசன் டைம்ஸ் தான் அவனை என்ன பண்ணுது, லீட் பண்ணுது.
ಅಂತ ಮನುಷ್ಯನನ್ನ ಸಂದರ್ಭಗಳು, ಕಾಲಗಳು, ವಿಷಯಗಳು ಅವನನ್ನ ನಡೆಸಲ್ಪಡ್ತಾ ಇದ್ದಾವೆ.
நிஜமான விசுவாசி இருதயம் எப்படி இருக்கும்?
ನಿಜವಾದ ವಿಶ್ವಾಸಿಯ ಹೃದಯ ಯಾವ ರೀತಿಯಾಗಿರುತ್ತದೆ?
என்ன நடந்தாலும் சரி, என்ன நடக்காம போனாலும் சரி, அவர் நல்லவர், அது போதும் எனக்கு, அதற்கு நான் கோடி நன்றிகளை எடுப்பேன்.
ಏನೇ ನಡೆದರೂ ಸರಿ, ಏನೇ ನಡೆಯದೆ ಇದ್ದರೂ ಸರಿ, ಅವರು ಒಳ್ಳೆಯವರು, ಅದನ್ನ ಸಾಕು ನನಗೆ,
நான்
ಅದಕ್ಕಾಗಿ ಕೋಟಿ ಕೋಟಿ ಸ್ತೋತ್ರಗಳನ್ನ ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ.
அவன் இருதயம் பாருங்க, வேற விதமா இருக்கு.
ನೋಡಿದ್ರ ಅವನ ಹೃದಯ ಬೇರೆ ರೀತಿಯಾಗಿದೆ.
அவனுடைய இருதயம் சூழ்நிலைகளினாலே, சந்தர்ப்பங்களினாலே, காலங்களினாலே, நேரங்களினாலே அவன் நடத்தப்படலை. தேவன் இன்னார் என்ற வெளிப்பாட்டினாலே அவன் நடத்தப்படுகிறான்.
ಆಮೇನ್. ಅವನ ಹೃದಯ ಸಂದರ್ಭಗಳಿಂದಲೋ ಕಾಲಗಳಿಂದಲೋ ನಡೆಸಲ್ಪಡ್ತಾ ಇಲ್ಲ, ದೇವರು ಒಳ್ಳೆಯವರು ಅನ್ನುವಂಥ ಪ್ರಕಟಣೆಯಿಂದ ಅವನು ನಡೆಸಲ್ಪಡ್ತಾ ಇದ್ದಾನೆ.
அந்த வெளிப்பாடு தான் அவசியம்.
ಆ ಪ್ರಕಟಣೆನೇ ಅವಶ್ಯಕತೆ.
அந்த வெளிப்பாட்டு நிறைஞ்சிருந்தீங்கன்னா அந்த வெளிப்பாட்டினால நிறைந்திருப்பீர்கள், நன்றி சொல்வீங்க நீங்க.
ಆಮೇನ್. ಆ ಪ್ರಕಟಣೆಗಳಿಂದ ನೀವು ತುಂಬಿದವರಾಗಿದ್ರೆ ಆ ಪ್ರಕಟಣೆಗಳ ವಿಷಯವಾಗಿ ದೇವರಿಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸ್ತೀರ.
அவர் நல்லவர்.
ಅವರು ಒಳ್ಳೆಯವರು.